சென்னை வானூர்தி நிலையத்தில் குண்டு வெடிக்கும் என்று மின்னஞ்சல் மூலம் மிரட்டல் வந்ததால் பரபரப்பு நிலவி வருகிறது. கடந்த சில வாரங்களாகவே போலியாக வெடிகுண்டு மிரட்டல்கள் அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக சென்னை வானூர்தி நிலையம், தனியார் பள்ளிகள் உட்பட பல இடங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல்கள் வருகின்றன. ஒவ்வொரு முறை மிரட்டல் வரும்போதும் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்ப நாய் கொண்டு சோதனை செய்வது வழக்கமாகி வருகிறது. இந்நிலையில் சென்னை வானூர்தி நிலையத்துக்கு கடந்த இரண்டு வாரங்களில் தொடர்ந்து ஐந்தாவது முறையாக இன்று வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மிரட்டல் வந்ததை அடுத்து அதிகாரிகள் மோப்ப நாய் உதவியுடன் சென்னை வானூர்தி நிலையத்தில் அதிரடி சோதனை நடத்தினர். இறுதியில் வெடிகுண்டு மிரட்டல் வெறும் புரளிதான் என்பது தெரிய வந்தது. தொடர் மிரட்டல் விடுக்கும் நபர்கள் குறித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.